திண்டுக்கல் மாநகர கிழக்கு பகுதி தி.மு.க சார்பில் பேருந்து நிலைய பகுதியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. திண்டுக்கல் பேருந்து நிலைய பகுதியில் அமைச்சர் ஐ. பெரியசாமி ஆலோசனையின்படி தமிழகம் முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலில் பொதுமக்கள் வாடி வதங்குகின்றனர். அவர்களுக்கு தி.மு.க சார்பில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேபோல் பழனி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் ஐ.பி. செந்தில்குமார் ஆலோசனைப்படி இன்று திண்டுக்கல் பேருந்து நிலைய பகுதியில் கிழக்கு பகுதி செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. முதல் நாள் இன்று பொதுமக்களுக்கு தண்ணீர் பழம், அன்னாச்சி பழம், திராட்சை பழம் மற்றும் நீர்மோர், ரோஸ் மில்க் என போன்ற பலரச பானங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த வெயில் காலம் முடியும் வரை கிழக்கு பகுதி தி.மு.க சார்பில் இந்த இடத்தில் தினசரி நீர்மோர் வழங்கப்படும் என பகுதிச் செயலாளர் ராஜேந்திரன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த அவைத்தலைவர் முறுக்கு சேகர், துணைச் செயலாளர்கள் நாகராஜன், தமிழ்ச்செல்வன், பொருளாளர் மூர்த்தி, பிரதிநிதிகள் முத்து, பாண்டித்துரை, சபரிநாதன், மாநகர விவசாய தொழிலாளர்கள் துணை அமைப்பாளர் கண்ணன், மாநகர தொண்டரணி அமைப்பாளர் ஜாகிர் ஹுசேன், ஆட்டோ கருப்பையா, ரஜினிகுமார் உள்ளிட்ட கிழக்கு பகுதியைச் சேர்ந்த தி.மு.க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் பலரச பானங்களை வழங்கினர்.
திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, கலைஞரின் அன்பு புதல்வா, நல்விடியலை தந்திடு கதிரவா. திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, கலைஞரின் அன்பு புதல்வா, நல்விடியலை தந்திடு கதிரவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி, தளபதி தளபதி தமிழ்நாட்டின் அதிபதி. திராவிடம் தந்த தலைவா, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வா, எங்கள் தலைவா.